என் அன்பு தமிழ் சொந்தங்களை ட்விட்டர் சேனலுக்கு வரவேற்கிறேன். காங்கேயம் பக்கத்தில் கதிரவன்கிறவர் வந்து மைவித்திரியோட குடும்ப உறுப்பினர். அவர் வந்து இன்னைக்கு டெத் ஆகிருக்கிறாரு. நேற்று பொங்கல் அதுவுமா டெத் ஆகிருக்கார் 14/1/2025. அவருக்கு ஆழ்ந்த இரங்கலை தெரிவிச்சுக்கிறோம். ஸோ அவங்களுக்கு வந்து my V3 சார்பாக அதனுடைய மெயின் எம்டியில் ஒரு 71 எம்டி டைரக்டர்ஸ் வந்து ரிலீவ் ஆனாங்க இல்லையா பிரச்சனையிலேருந்து, அதில் ஒருத்தர் போய் பார்த்து நேரில் ஆறுதல் சொல்லி அவருக்கு வந்து உதவி செய்கிறதா சொல்லியிருக்கிறாரு. இது மாதிரி சுவாரஸ்யமான சம்பவங்களை நீங்கள் பார்க்கணும்னு சொன்னாக்கா ட்விட்டர் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் அப்புறம் நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வந்து கிடைக்கும் நண்பர்களே. my V3 ads முக்கியமான செய்தி டேர்னிங் பாயிண்ட் அப்படின்னு சொன்னாக்கா, தமிழ்நாட்டில் 12,90,000 பேர் இது வரைக்கும் மைவி3யோட எம்டி சக்தி ஆனந்தனோட குடும்ப உறுப்பினர்களாக இருக்கிறாங்க. டோட்டல் மெம்பர்ஸ்னு பார்த்தீங்கன்னா 69 லட்சம் பேர் இருந்தாங்க. அவங்க ஒன்று ஒன்றா ரிலீவ் ஆகி இன்றைக்கி கரண்ட் மெம்பர்ஸ்னு பார்த்தீங்கன்னா 12,90,000 பேர் இருக்காங்க. அதில் இப்போ வந்து 12,90,000 பேரில் முக்கியமாக வந்து அதிகமாக வந்து தென் மாவட்டங்களில் நிறைய மெம்பர்ஸ் இருக்காங்க. முக்கியமாக காங்கேயத்தில் நேற்று பார்த்தீங்கன்னா 13/1/2025 ஒரு உறுப்பினர் வந்து டெத் ஆகியிருக்காங்க. அவர் வந்து ரொம்ப பெரும் முதலீடு பண்ணியிருக்கிறாரு. கிட்டத்தட்ட 1,60,000 தான் முதலீடு பண்ணியிருக்கிறதா சொல்லியிருக்காங்க. பெரிய முதலீடு தான் அவரை குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வருத்தப்பட்டு அவங்க குடும்பத்தில் உள்ளவங்களாம் அந்த அந்த ஊரில் இருக்கக்கூடிய முக்கியமான பிரமுகரை கான்டாக்ட் பண்ணதில் எம்டிக்கு நெருக்கமான ஒரு முக்கியமான ஒரு பிரமுகர் அவர் போய் போயிருக்கிறாரு. அவரோட போய் பார்த்துட்டு இன்னும் சொல்ல போனாங்க டைரக்டரில் வந்து முக்கியமான ஒரு பேர் சொல்ல வேணாம்னு சொல்லியிருக்காங்க. அவங்க போய் பார்க்க போயிருக்காங்க. போயிட்டு அவங்களுக்கான ஆழ்ந்த அனுதாபங்களை தெரிவிச்சுட்டு பூமாலை போட்டு போத்திட்டு அவங்களுக்கு என்ன செய்யலாம் அப்படின்னு சொன்னாக்கா 2 லட்சம் ரூபாய் உடனடியாக நஷ்டஈடு நமக்கு கொடுக்குறோம், என்னுடைய தொகையிலேருந்து கொடுக்குறேன். ஆனால் அது மைவித்திரியோட ஆட்ஸ் பார்த்து பணம் வரப்ப அந்த அக்கௌண்ட்ஸ்லாம் கிளியர் ஆனதுக்கப்புறம் என்கிட்ட கொடுத்தா போதும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இதுக்கான அவரோட கதிரவனுடைய குடும்பத்தின் சார்பாக நன்றி தெரிவிச்சிருக்கிறாங்க. இது மாதிரி நிறைய விஷயங்கள் நான் ஏற்கனவே போட்டிருக்கேன். உடல் நலம் பாதித்த ஒரு 3 பேருக்கு வந்து 1 லட்ச ரூபாய் 1 லட்ச ரூபாய் ஏற்கனவே வந்து எம்டி சக்தியானந்தன் அவர்கள் கொடுத்துருக்கிறாரு. அதன் அடிப்படையில் இப்போ வந்து உடனடியாக இப்போ சேர்ந்த பணம்னு பார்த்தீங்கன்னாக்கா நேற்று 13ஆம் தேதி வரைக்கும் 80,000 ரூபா வந்து மக்கள்கிட்டேருந்து வந்து சேர்ந்துருக்குது பணம். அந்த பணம் பாக்கி வந்து 2 லட்சம் ரூபாய் வந்து நான் தரேன்னு சொல்லியிருக்கிறாரு. 1,60,000 ரூபா கட்டியிருக்காரு. கிட்டத்தட்ட 2 லட்ச ரூபாய்க்கு மேலே இன்சென்டிவ் வந்திருக்கும். அதனால் அந்த இன்சென்டிவான பணத்தை நான் கொடுத்துட்றேன். அந்த இன்சென்டிவ்க்கான பணத்தை நான் கொடுத்துட்றேன். அவருக்கு வரும்போது நான் அந்த பணத்தை நான் எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எம்டி பொறுப்பில் இருக்கக்கூடிய டைரக்டர்ஸ் தெரிவிச்சிருக்கிற அடிப்படையில் my V3 குடும்பத்தில் எது நடந்தாலும் நாங்கள் இருக்கோம் ஐயா அப்படின்னு சொல்லிட்டு மைவி3யோட ஆட்ஸ் குடும்பம் வந்து மிகப்பெரிய அளவில் சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்குது மக்களுக்கு. ஏன்னா மக்களால் வளர்ந்த அந்த நிதி நிறுவனம், நிதி நிறுவனத்தால் எந்த பாதிப்பும் மக்களுக்கு வந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கதிரவன் குடும்பத்துக்கு இந்த உதவியை வந்து my V3 MD சார்பாக செஞ்சிருக்கிறாங்க. இதன் அடிப்படையில் வந்து நம்ம எல்லாரும் வந்து அவருக்காக ஆழ்ந்த இரங்கலை தெரிவிப்போம். அதே சமயத்தில் உங்களுக்கு ஒன்று பாதிப்புன்னு சொன்னாக்கா என்றைக்கும் நாங்கள் இருக்கோம்னு சொல்லிட்டு எம்டி சக்தி ஆனந்தனுடைய வாரிசுகள் தயார் நிலையில் இருப்பாங்கிறதுக்காக இந்த வீடியோ போட்டிருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. புதிய நண்பர்கள் யாரும் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி ட்விட்டர் சேனலுடைய நெருங்கிய சொந்தங்களை அடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் அப்புறம் நோட்டிஃபிகேஷன் வந்து கிடைக்கும் நண்பர்களே. புதிய சிந்தனையோட மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.